நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த சப்ஸ்கிரைப் பண்ணுறது மூலமாக மேலும் அடுத்தடுத்த வீடியோ நான் போடுறப்ப நீங்கள் அனைத்து வீடியோவுமே நீங்கள் பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா pearlvin international அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று நம்ம பார்க்கலாம். ஒரு பிவி டிஜிட்டல் பாயிண்ட்டுன்னு சொல்லிட்டு ஒரு வாலெட்டு pearlvin international. அதில் வந்து நம்ம பார்த்தீங்கன்னா 2250 ரூபா நம்ம கொடுத்து ரிஜிஸ்டர் பண்ணோம்னா நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 32,89,230 ரூபா நம்மளுக்கு வந்து இந்த சிஸ்டம் வந்து நம்மளுக்கு வந்து கொடுக்குது. இந்த இப்போ நம்ம இந்த 2250 ரூபா கொடுத்து ரிஜிஸ்டர் பண்ணணும். ரிஜிஸ்டர் பண்ணி நீங்கள் லாக்கிங் பண்ணணும். லாக்கிங் பண்ண உடனே நம்மளோட வாலெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 32,89,230 ரூபா கிரெடிட் ஆகும். இப்போ நீங்கள் இந்த சிஸ்டத்தில் நான் மார்க் பண்ணுறேன் பாருங்க. இந்த 2250 ரூபா நீங்கள் கொடுத்து ரிஜிஸ்டர் பண்ணணும். இது டாலர் பார்த்தீங்கன்னா $30. இந்த டாலர் வந்து பார்த்தீங்கன்னா $30. நம்மளுடைய pearlvin சிஸ்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டாலரோட மதிப்பு 75 ரூபா. இந்த 75 ரூபா கொடுத்து இந்த $30 கொடுத்து நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த 32 லட்சத்தி நான் மார்க் பண்ணுறேன் பாருங்க, இந்த 32,89,230 ரூபா உங்களுக்கு வந்து கிடைக்கும். இந்த அமௌண்ட் உங்களுக்கு வந்து ஒரு 5 இயர்ஸ் இல்லைன்னா 6 இயர்ஸ், ஒரு 6 வருஷம் இல்லைன்னா ஒரு 7 வருஷத்துக்குள்ள உங்கள் அக்கௌண்ட்ல வந்து இந்த வாலெட்டில் வந்து இந்த அமௌண்ட் வந்து கிரெடிட் ஆகும். இந்த 32,89,230 ரூபா வந்து உங்கள் வாலெட்டில் வந்து கிரெடிட் ஆகும். அதை வந்து நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 8 தவணையாக நம்மளுக்கு வந்து இந்த பேமெண்ட்டை நம்மளுக்கு கொடுக்குறாங்க. இந்த pearlvin international நம்மளுக்கு வந்து 8 தவணையாக அந்த பேமெண்ட் கொடுக்குறாங்க. அதை நம்ம அந்த 8 தவணை என்னென்னு சொல்லிட்டு இப்போ நம்ம பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த 32 லட்சத்துக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா இந்த நான் மார்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன், அதை நீங்கள் பாருங்கள். இந்த 32 லட்சத்துக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா $0.40 ஒன்றாவது தவணை, ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா 16, மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா 64, நாலாவது வந்து பார்த்தீங்கன்னா $250. நீங்கள் பார்க்குறது எல்லாமே டாலரில் பார்க்குறீங்க. இன்ட்டு 75ஆல் மல்டிபிள் பண்ணிக்கோங்க. இப்போ அஞ்சாவது பார்த்தீங்கன்னா 512, ஆறாவது பார்த்தீங்கன்னா 2048, ஏழாவது வந்து பார்த்தீங்கன்னா $8,192, எட்டாவது வந்து பார்த்தீங்கன்னா 32,00,768 நம்மளுக்கு கொடுக்குறாங்க. இதை டோட்டலாக கால்குலேட் பண்ணோம்னா $43,856.40 கொடுக்குறாங்க. இதை 75ஆல் மல்டிபிள் பண்ணோம்னா பெருக்கணும்னா நம்மளுக்கு இந்த 32 லட்சம் கிடைக்குது. இந்த 8 ரவுண்டுமே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு 6 to 7 இயர்ஸில் நம்ம வாலெட்டில் வந்து கிரெடிட் ஆயிரும். இந்த அமௌண்ட்டை நீங்கள் வித்ட்ரா பண்ணிக்கலாம் உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு, நம்ம இந்தியன் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு நம்ம இந்த அமௌண்ட்டை வந்து வித்ட்ரா பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு வந்து வங்கி ஏடிஎம் கார்டுன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வந்து இந்த சிஸ்டம் கொடுத்துருக்கு. அது மூலயமாக நீங்கள் பொருளை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
நம்ம அமேசான் மாதிரி உள்ளுக்கு ஒரு வாலெட் இருக்குது, இ காமர்ஸ் வாலெட் இருக்குது. அதுக்குள்ளே போயிட்டு நீங்கள் பொருளை எல்லாமே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கிறலாம். நம்மளுக்கு ஏடிஎம் கார்டும் நம்மளுக்கு கொடுக்குறாங்க. அந்த வாலெட் என்னன்னு சொல்லிட்டு அதையும் நம்ம பார்க்கலாம். அந்த ஏடிஎம் கார்டு எப்படி கிடைக்கும்னு சொல்லிட்டு அதையும் நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த ஆட்டோ ஃபுல் இன்கம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 32 லட்சத்தில் நம்மளுடைய டீமில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 3 ரவுண்டு நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. இந்த ஒன்றாவது ரவுண்டு பார்த்தீங்கன்னா 0.40, ரெண்டாவது ரவுண்டு 16, மூணாவது ரவுண்டு 64. இந்த அமௌண்ட் வந்து நம்மளோட வாலெட்டில் வந்து கிரெடிட் ஆயிருக்கு. அது உங்களுக்கு நான் லைவாகவே காட்டுறேன், அதையும் நீங்கள் பார்த்துக்கிறலாம். அது இல்லாமல் நம்மளோட ஏடிஎம் கார்டு இதில் மூலயமா எப்படி அப்ளை பண்ணுறது, நம்ம பேங்க் அக்கௌண்ட் கொடுத்து எப்படி நம்ம இந்த வாலெட்ல இருந்து நம்ம பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வித்ட்ரா பண்ணுறது, எப்படி நம்ம ரிஜிஸ்டர் பண்ணுறது, எப்படி நம்ம லாக்கிங் பண்ணி ரெஃபரல் பண்ணுறது, எல்லா சிஸ்டத்தையுமே நம்ம இப்போ பார்க்கலாம். இந்த பேரல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜாயின் பண்ணுறதுக்கு 2250. அடுத்த லெவல் நீங்கள் கோரல் வரணும்னா நீங்கள் 4 ரெஃபரல் நீங்கள் பண்ணால் மட்டும்தான் கீழே கோரல் வர முடியும். இந்த கோரல் வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த 1,31,55,000 ரூபாய்க்கு நீங்கள் எலிஜிபிள். இந்த அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த 8 ரவுண்டாக நம்மளுக்கு கொடுக்குறாங்க. 6 வருஷத்துலேருந்து 8 வருஷத்துக்குள்ள நம்மளுக்கு இந்த அமௌண்ட் வந்து நம்மளுக்கு வந்து கொடுத்துருவாங்க. இந்த 8 ரவுண்டா 1,31,55,000 ரூபா நம்மளுக்கு கொடுத்துருவாங்க. நீங்கள் இது வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோ ஃபுல் இன்கம். இந்த ஆட்டோ ஃபுல் இன்கம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜாயின் பண்ண உடனே ஒரு வேலையும் செய்யாமையே உங்களுக்கு இந்த அமௌண்ட்டு உங்களுக்கு கிடைத்து விடும். ஒரு 6 to 7 வருஷத்துல உங்களுக்கு கம்பல்சரி கிடைச்சிரும் உங்களுக்கு இந்த ஆட்டோ ஃபுல் இன்கம் நீங்கள் ஜாயின் பண்ண உடனே. இல்லை எனக்கு நான் ரெஃபரல் மூலயமா நான் ஒர்க் பண்ண போறேன்னு சொன்னாலும் நீங்கள் ஒர்க் பண்ணிக்கிறலாம். ஒரு ஆளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா $15, ஒரு ஆளுக்கு $15 உங்களுக்கு வந்து ரெஃபரல் கமிஷனாக உங்களுக்கு கொடுக்குறாங்க. ரெஃபரல் கமிஷனாக உங்களுக்கு கொடுக்குறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த டீம் பெர்ஃபார்மன்ஸ் 8 லெவல் 100% பெர்ஃபார்மன்ஸ் வாலெட்டில் பார்த்தீங்கன்னா இதான் உங்களோட நீங்கள் உங்களோட டீமை நீங்கள் உருவாக்குனா உங்களுக்குரிய கமிஷன். நீங்கள் பார்த்துக்கிட்டே இருப்பீங்க, இந்த லைவ்ல காட்டுறேன். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபுல்லாக எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெஃபரல் பண்ணுற கமிஷன். நீங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரெஃபரல் பண்ணுற கமிஷன் உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 1041,66,66,562.50 ரூபாய் உங்களுக்கு கிடைக்கும் ரெஃபரல் கமிஷனா. நீங்கள் இந்த டீமில் ஒர்க், இந்த pearlvin சிஸ்டத்தில் டீமில் இணைந்து நீங்கள் ஒர்க் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த ரெஃபரல் கமிஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைத்து விடும். இந்த ஆட்டோ ஃபுல் இன்கம் வந்து பார்த்தீங்கன்னா 6 to 7 இயர்ஸில் தான் கிடைக்கும். ஆனால் இந்த டீம் பெர்ஃபார்மன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெஃபரல் மூலயமா பார்த்தீங்கன்னா ஒரு ரெஃபரல் நீங்கள் ஜாயின் பண்ண உடனே ஒரு அடுத்த செகண்டே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த $15 உங்கள் வாலெட்டில் வந்து கிரெடிட் ஆகிவிடும். நீங்கள் ஒரு ஒரு நபராக நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு 10 லட்சம் நபரை நீங்கள் சேர்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 93 கோடியே 75 லட்சம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். டோட்டலாக நீங்கள் கால்குலேட் பண்ணீங்கன்னா, இந்த 8 லெவலும் கால்குலேட் பண்ணீங்கன்னா 1041,66,66,562.50 ரூபா உங்களுக்கு வந்து கிடைக்கும் இந்த pearlvin சிஸ்டத்தில். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கே வந்து பார்க்குறீங்க நம்மளோட pearlvin தமிழ்நாடு டீமோட இன்கம் தான் இப்போ உங்களுக்கு நம்ம போட்டிருக்கோம். எப்படி நம்மளுக்கு இந்த அமௌண்ட்டு நம்மளுக்கு கிடைக்கும்னு சொல்லிட்டு அதைத்தான் நான் உங்களுக்கு இப்போ லைவாக காட்டுறேன். வாங்க இப்போ நம்ம எப்படி ரிஜிஸ்டர் பண்ணுறது, எப்படி லாக்கிங் பண்ணுறது, நம்ம இந்த பேலுங்கிற சிஸ்டத்தை எப்படி வந்து நம்ம அப்கிரேட் பண்ணி இந்த 32,89,230க்கு நம்ம எப்படி எலிஜிபிள் ஆகுறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். வாங்க அடுத்த ஸ்டெப்பு போகலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்மளோட pearlvin சிஸ்டத்தில் எப்படி ரிஜிஸ்டர் பண்ணுறது, நம்ம லாக்கிங் பண்ணுறது நம்மள்ட்டு பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்னா நம்மளோட website ஐ நீங்கள் வந்து டைப் பண்ணிக்கோங்க. pearlvin சொல்லிட்டு டைப் பண்ணிக்கோங்க. pearlvin சொல்லிட்டு டைப் பண்ணிங்கன்னா நம்ம Digital Wallet pearlvin, இதான் நம்மளோட website pearlvin.com சொல்லிட்டு. இப்போ நம்ம இந்த Digital Wallet pearlvin வந்து கிளிக் பண்ணிடலாம். கிளிக் பண்ணிங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து பார்த்தீங்கன்னா என்னோட மேலே வந்து பார்த்தீங்கன்னா லாக்கிங் சைன் அப் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. இப்போ நம்ம லாக்கிங் பண்ண முடியாது, நியூ ரிஜிஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா சைன் அப் தான் பண்ணணும். அதனால் இங்கே சைன் அப்னு சொல்லிட்டு அதை கிளிக் பண்ணிக்கோங்க. சைன் அப் கொடுத்தீங்கன்னா உங்களுடைய நேம், புதுசாக ஜாயின் பண்ணுறவங்க வந்து அவங்களுடைய நேம் வந்து நீங்கள் வந்து டைப் பண்ணிக்கோங்க. இப்போ சுரேஷ் அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணிக்கோங்க. அவங்களோட மெயில் ஐடி நீங்கள் டைப் பண்ணிக்கோங்க, suresh@gmail.com. கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய கண்ட்ரி என்னமோ அதை நீங்கள் டைப் பண்ணிக்கோங்க. இப்போ இந்தியா சொல்லிட்டு நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். இந்தியான்னு சொல்லிட்டு நான் செலக்ட் பண்ணியாச்சு. கீழே வந்து அவங்களுடைய மொபைல் நம்பர், யார் ஜாயின் பண்ணுறாங்களோ அவங்களோட மொபைல் நம்பர் வந்து கம்பல்சரி. நீங்கள் இந்த மொபைல் நம்பர் வந்து நீங்கள் எக்காரணத்தும் கொண்டு நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த மொபைல் நம்பர் வந்து ரொம்ப முக்கியம். இந்த மெயில் ஐடியும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க நம்ம மொபைல் நம்பரை வந்து டைப் பண்ணலாம்.
மொபைல் நம்பர் டைப் பண்ணியாச்சு. உங்களுடைய பாஸ்வேர்டு வந்து உங்களுடைய பாஸ்வேர்டு நீங்கள் செட் பண்ணிக்கோங்க. நீங்களா ஏதோ உங்களுக்கு பிடிச்ச பாஸ்வேர்டு வந்து நீங்கள் செட் பண்ணிக்கோங்க. ரீ டைப் பாஸ்வேர்டு வந்து திருப்பி மேலே டைப் பண்ணதை பார்த்து அப்படியே நீங்கள் என்ன டைப் பண்ணீங்களோ அதவே திருப்பி டைப் பண்ணிக்கோங்க. கீழே வந்து ரெஃபரல் pearlvin அக்கௌண்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா யார் உங்களை ரெஃபரல் பண்ணுறாங்களோ அவங்களுடைய ரெஃபரல் நம்பர் இங்கே டைப் பண்ணணும். இப்போ என்னோட அக்கௌண்ட் நம்பரை நான் டைப் பண்ணுறேன். இந்த வீடியோ பார்க்குறவங்க உங்களுக்கு இந்த சிஸ்டத்தில் ஜாயின் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா இந்த ரெஃபரல் அக்கௌண்ட்டை நீங்கள் இந்த நான் டைப் பண்ணுற அக்கௌண்ட் நம்பரை நீங்கள் வந்து டைப் பண்ணி உங்கள் pearlvin international வந்து நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிக்கிறலாம். உங்களுடைய அக்கௌண்ட் வந்து கிரியேட் ஆயிரும். நீங்களும் இந்த 32 லட்சத்துக்கு நீங்களும் அதிபதி ஆயிடுவீங்க. வாங்க இப்போ நம்ம வந்து எப்படி என்னோட அக்கௌண்ட் நம்பரை டைப் பண்ணுறதை நீங்கள் நோட் பண்ணிக்கலாம். ப்ளஸ் என்னோட டிஸ்கிரிப்ஷன் வந்து நான் என்னோட அக்கௌண்ட் நம்பர் நான் கொடுத்துருப்பேன். அதை பார்த்து கூட நீங்கள் உங்கள் இந்த Digital Wallet pearlvin வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கலாம். வாங்க இப்போ நான் டைப் பண்ணுறேன் என்னோட அக்கௌண்ட் நம்பர் 100 27 33 98 78 2. மேலே வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய நேம் மருதுபாண்டி எஸ் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடும். இது வந்த உடனே நீங்கள் கீழே I agree to கொடுத்து கிரியேட் அக்கௌண்ட்டுன்னு சொல்லிட்டு இதை கிளிக் பண்ணிக்கோங்க. திருப்பி வாங்க ரிவிஷன் பண்ணிக்கலாம். கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு உங்களுடைய பேர், ரெண்டாவது உங்களுடைய ஜிமெயில் ஐடி, மூணாவது என்ன கண்ட்ரி, ப்ளஸ் உங்களுடைய மொபைல் நம்பர், உங்களுடைய பாஸ்வேர்டு, திருப்பி ரீஎன்ட்ரி பாஸ்வேர்டு மேலே என்ன டைப் பண்ணீங்களோ அதுவே திருப்பி இங்கே டைப் பண்ணிக்கோங்க. கீழே ரெஃபரலோட அக்கௌண்ட் நம்பர், என்னோட அக்கௌண்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுற எல்லா பேருமே என்னோட அக்கௌண்ட் நம்பரை நீங்கள் டைப் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ கிரியேட் அக்கௌண்ட் கொடுக்கலாம். கிரியேட் அக்கௌண்ட் நம்பர் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட் நம்பர் அப்படின்னு சொல்லிட்டு மேலே வந்துருச்சு. Success, your register successfully, now you can login with your account number is 100277066779 அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய அக்கௌண்ட் நம்பர். இந்த அக்கௌண்ட் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய அக்கௌண்ட் நம்பர், இது உங்களுடைய அக்கௌண்ட் நம்பர். இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்த உடனே உங்களுடைய பாஸ்வேர்ட் நீங்கள் கிரியேட் பண்ணிக்கோங்க. இந்த அக்கௌண்ட் நம்பரை போட்டு நீங்கள் லாக்கிங் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மேலே லாக்கிங் இருக்குது. இந்த லாக்கிங்கை நீங்கள் கொடுத்துக்கோங்க. நீங்கள் அப்படியே லாக்கிங் பண்ணிக்கோங்க.
வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய அக்கௌண்ட் நம்பர் வந்து நான் என்னோடது வந்து பார்த்தீங்கன்னா நான் லாக்கிங் பண்ணிக்கிறேன். 100273398782. உங்களுக்கு என்ன அக்கௌண்ட் நம்பர் கொடுத்தாங்களோ அதில் மேலே டைப் பண்ணிக்கோங்க. கீழே பாஸ்வேர்டு நீங்கள் என்ன கிரியேட் பண்ணீங்களோ அந்த பாஸ்வேர்டை கீழே டைப் பண்ணிக்கோங்க. கீழே வந்து பாஸ்வேர்டு கொடுத்துட்டு லாக்கிங் கொடுத்துக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய வாலெட், இந்த pearlvin சிஸ்டத்தோடைய என்னோட வாலெட். இது நான் வந்து பார்த்தீங்கன்னா பேரல், கோரல், ஓனிக்ஸ் என்கின்ற 3 லெவலை வந்து நான் வந்து அடைஞ்சிருக்கேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா வாங்க இப்போ நம்ம வந்து இந்த பேரலில் வந்து எவ்வளோ ஆட்டோ ஃபுல் இன்கம், நீங்கள் வேலை செய்யாமல் எவ்வளோ ஆட்டோ ஃபுல் இன்கம் வந்திருக்குன்னு சொல்லிட்டு இப்போ நம்ம இதில் பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரேங்க்டு வாலெட் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலரில் ரேங்க்டு வாலெட், அதை வந்து வியூ மோர் கொடுத்துக்கோங்க. பார்த்தீங்கன்னா இந்த வந்து பேரல் அப்படின்னு சொல்லிட்டு 80.4, இது வந்து பார்த்தீங்கன்னா எனக்குரிய ரெண்டு ரவுண்டு வந்து பார்த்தீங்கன்னா சாரி 3 ரவுண்டு எனக்கு வந்து கிரெடிட் ஆகிருச்சு. இந்த பேரில் வந்து ஆட்டோ ஃபுல் இன்கம் நான் ஒரு வேலையும் செய்யவே இல்லை. ஆனால் என்னுடைய ஆட்டோ ஃபுல் இன்கம் பார்த்தீங்கன்னா $80.4 வந்திருக்கு. இப்போ நீங்கள் கால்குலேட் பண்ணீங்கன்னா 80.4 நம்மளுடைய pearlvin டாலரோட மதிப்பு பார்த்தீங்கன்னா 75 ரூபாய், 75. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 6030 ரூபா எனக்கு வந்திருக்கு. நான் கொடுத்த அமௌண்ட் 2250 ரூபா. ஆனால் எனக்கு வந்தது பார்த்தீங்கன்னா 6030 ரூபா என்னோட வாலெட்டில் வந்து கிரெடிட் ஆயிருக்கு. பேரலுங்கிற ஒரு பொசிஷனில் வந்து எனக்கு கிரெடிட் ஆயிருக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேரல்னு சொல்லிட்டு இந்த 0.40 16 மூணாவது ரவுண்டு பார்த்தீங்கன்னா 64. இது மூணையும் கூட்டினீங்கன்னா எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட $80.40 வந்து எனக்கு கிரெடிட் ஆயிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா கோரல், அடுத்த லெவல் 4 பேரை ஜாயின் பண்ண உடனே கீழே வந்து அடுத்த லெவல் பார்த்தீங்கன்னா கோரல்ங்கிற பொசிஷனை வந்து நீங்கள் அடையிறீங்க. இந்த கோரல் வந்து பார்த்தீங்கன்னா 2 ரவுண்டு எனக்கு வந்து கிரெடிட் ஆயிருக்கு. இந்த 2 ரவுண்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ நம்ம வீடியோவில் பார்க்குறீங்க. 2 ரவுண்டு பார்த்தீங்கன்னா ஒன்றாவது ரவுண்டில் இந்த கோரல்ங்கிற பொசிஷனை பார்க்குறீங்க. ஃபஸ்ட்டு லெவலில் வந்து ஃபஸ்ட் ரவுண்டு பார்த்தீங்கன்னா 8, ரெண்டாவது ரவுண்டு பார்த்தீங்கன்னா 32. இது வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக கூட்டினீங்கன்னா $40. எதுக்கு இந்த $40 பார்த்தீங்கன்னா இந்த 1,31,55,000 ரூபாயில் எனக்கு இந்த 2 ரவுண்டு எனக்கு வந்து கிரெடிட் ஆயிருக்கு.
$40 கோரலில். ஓனிக்ஸ் வந்து இப்போ தான் நான் அப்கிரேட் பண்ணியிருக்கேன். எனக்கு ஆட்டோ ஃபுல் இன்கம் கூடிய சீக்கிரத்தில் என்னோட ஓனிக்ஸில் கிரெடிட் ஆயிரும். நான் ஒரு வேலையும் செய்ய தேவையே இல்லை. ஆனால் என்னோட ஆட்டோ ஃபுல் இன்கம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு கிரெடிட் ஆகிக்கிட்டே இருக்குது. அடுத்து வாங்க நம்மளுடைய ரெஃபரலில் வந்து எவ்வளோ வந்திருக்குன்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்க்கலாம். அதர் வாலெட்டுன்னு சொல்லிட்டு இருக்கோம். அந்த அதர் வாலெட்டுக்குள்ளே போனீங்கன்னா என்னுடைய டிபி வாலெட், நான் இந்த டிபி வாலெட் பார்த்தீங்கன்னா என்னுடைய டீமில் வந்து கீழே ஜாயின் பண்ணுறவங்களுடைய கமிஷன் வந்து என்னுடைய டிபி வாலெட்டில் வந்து கிரெடிட் ஆகும். இது பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து $26.25 வந்து எனக்கு கிரெடிட் ஆயிருக்கு. இந்த பாஸ்ட் இன்கம் வாலெட்டில் பார்த்தீங்கன்னா எனக்கு கீழே ரெஃபரல் ஆகிறவங்களோட கமிஷன் வந்து பார்த்தீங்கன்னா $180. இப்போ வாங்க நம்ம கால்குலேட் பண்ணுவோம் எனக்கு இந்த ரெஃபரல் மூலயமா எவ்வளோ கமிஷன் கிடச்சிருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ 26.25 ப்ளஸ் ஒரு $180, $180 நீங்கள் கூட்டினீங்கன்னா மொத்தம் எனக்கு $206.25 வந்து எனக்கு கிரெடிட் ஆயிருக்கு ரெஃபரல் மூலயமா. நம்மளுடைய பெல்வினோட டிபியோட டாலரோட மதிப்பு பார்த்தீங்கன்னா 75 மல்டிபிள் பண்ணீங்கன்னா எனக்கு 15,468.75 பைசா எனக்கு வந்து கிரெடிட் ஆயிருக்கு. கிட்டத்தட்ட 15,468 ரூபா எனக்கு கிரெடிட் ஆயிருக்கு என்னுடைய ரெஃபரல் மூலயமா எனக்கு வந்த கமிஷன். நான் வேலை செய்யாத உள்ள கமிஷன் வந்து பார்த்தீங்கன்னா 6,030 ரூபா என் வாலெட்டில் கிரெடிட் ஆயிருக்கு. இப்போ வாங்க நம்மளுடைய டவுன்லைன் வந்து எப்படி பார்க்கணுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நம்மளோட டீம் வந்து டீமோட மெம்பரை வந்து டீட்டெயில் எல்லாமே பார்க்கணும்னா கீழே டவுன்லைன் யூசர்னு சொல்லிட்டு இருக்கும், அதில் பார்த்துக்கலாம். நம்மளுடைய இது எல்லாமே நம்ம பார்த்துக்கலாம். அடுத்து யூசர் எல்லாமே நீங்கள் பார்த்துக்கிடுவீங்க, லெவல் யூசர் எல்லாமே நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. எனக்கு கீழே வந்து 19 பேர் வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பேங்க் வித்ட்ரா இன் பேங்க்னு இருக்குது. வித்ட்ரா இன் பேங்க்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேங்க் டீட்டெயில் வந்து அப்டேட் பண்ணிக்கிறணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் now அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இதை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுடைய பேங்க் டீட்டெயில் வந்து இதில் வந்து நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். இங்கே பேங்க் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய அக்கௌண்ட் நம்பர், உங்களுடைய பேங்க் நேமு, உங்களுடைய பேங்க்கோட அக்கௌண்ட் நம்பர், டைப் ஆஃப் சேவிங்கா கரண்ட் அக்கௌண்ட்டா, IFSC கோடு, உங்களுடைய ஷிஃப்ட் கோடு, பேங்க்கோட ஷிஃப்ட் கோடு, ப்ளஸ் உங்களுடைய நாமினியோட நேமு, அப்புறம் வந்து ரிலேஷன்ஷிப் என்ன ரிலேஷன்ஸ், அவங்களுடைய டேட் ஆஃப் பர்த். இதை நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா, கொடுத்துட்டு இங்கே சேவ் கொடுத்தீங்கன்னா உங்கள் பேங்க் அக்கௌண்ட் வந்து கிரெடிட் ஆயிரும். உங்களுடைய அமௌண்ட்டை வந்து நீங்கள் வித்ட்ரா பண்ணிக்கிறலாம்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா பாஸ்புக், உங்களுடைய வரவு செலவு, இந்த பெல்வினோட சிஸ்டத்தோட வரவு செலவு எல்லாமே நீங்கள் வந்து இதில் வந்து நீங்கள் பார்த்துக்கிறலாம். உங்களுக்கு வேணும்னா இந்த பாஸ்புக்கை வந்து நீங்கள் பிரிண்டும் கொடுத்துக்கிறலாம். பிரிண்ட் எடுத்து உங்களோட பாஸ்புக்கை நீங்கள் வச்சுக்கிறலாம். கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாஸ்புக் ஓல்டுன்னு இருக்குது. அதுலேயும் உங்களுடைய பழைய கணக்கு எல்லாமே நீங்கள் இதில் பார்த்துக்கிறலாம். கீழே வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட் இருக்குது. இந்த பெல்வினோட சப்போர்ட் உங்களுக்கு எல்லாமே கிடைக்கணும்னா இந்த எனி டவுட் எதை கிளியர் பண்ணணும்னு நினச்சாலும் இந்த சப்போர்ட்டுக்குள்ளே போயிட்டு நீங்கள் உங்களுக்கு இந்த pearlvin சிஸ்டம் வந்து உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. அப்படி இல்லை உங்களுடைய டீமோட மெம்பர் யார் இருக்காங்களோ, உங்களை யார் ஜாயின் பண்ணி விட்டாங்களோ அவங்களுக்கு நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய டவுட் வந்து நீங்கள் கிளியர் பண்ணிக்கிறலாம். இப்போ வாங்க திருப்பி கோம் அதுக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேரல் கீழே வந்து பார்த்தீங்கன்னா பேரல் கோரல் ஓனிக்ஸ் இருக்குது. இந்த அப்கிரேடு இன்டு குவாட்ஸ்னு இருக்குது. இந்த அப்கிரேடு இன் குவாட்ஸை நான் அடிக்கணும்னா எனக்கு $1000 எனக்கு தேவைப்படும். இந்த பேரலிங்கிற அடிக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா $30 எனக்கு தேவைப்படும். இந்த $30 உங்களுக்கு இந்த அக்கௌண்ட் உங்களுடைய அக்கௌண்ட் வாலெட்டில் வந்து வேணும்னா உங்களை யார் ஜாயின் பண்ணுறாங்களோ அவங்கக்கிட்ட நீங்கள் இந்த $30 நீங்கள் வாங்கி இந்த பேலிங்கிற பொசிஷனை நீங்கள் அடிச்சுக்கிறலாம். இந்த $30 கூடிய ஒரு டாலரோட மதிப்பு 75 ரூபா. $30 கூடிய மதிப்பு வந்து பார்த்தீங்கன்னா டோட்டல் வந்து பார்த்தீங்கன்னா 2250 ரூபா. இந்த அமௌண்ட்டை உங்களை யார் ஜாயின் பண்ணி விட்டாங்களோ அவங்களுக்கு நீங்கள் கால் பண்ணி அவங்களுக்கு PhonePe, Google Pay, net banking அந்த அமௌண்ட்டை சென்ட் பண்ணி விட்டுட்டு இந்த டாலரை $30 வாங்கி நீங்கள் அப்கிரேட் பண்ணிக்கிறலாம். இந்த $30 நீங்கள் அப்கிரேட் பண்ணிக்கிறலாம். உங்களை யார் ஜாயின் பண்ணி விட்டாங்களோ அவங்கக்கிட்ட நீங்கள் வாங்கி இந்த அமௌண்ட்டை வந்து நீங்கள் இந்த $30 வாங்கி நீங்கள் பேலுங்கிற பொசிஷனை வந்து நீங்கள் அப்கிரேட் பண்ணிக்கிறலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த pearlvin சிஸ்டத்தில் ஃபுல் டீட்டெயில் எல்லாமே பார்த்துட்டோம். நம்ம வெறும் 2250 ரூபா நம்ம கொடுத்து இந்த 32 லட்சத்துக்கு அதிபதி ஆகிறோம். அடுத்த ரவுண்டு பார்த்தீங்கன்னா 1,31,00,000க்கு நம்ம அது அதிபதி ஆகிறோம். ஓனிக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா 3 கோடியே சம்திங் நம்ம வந்து வாலெட்டில் வந்து கிரெடிட் ஆகும். இது வந்து ஆட்டோ ஃபுல் இன்கம், ஒரு வேலையும் செய்ய தேவையில்ல. நம்மளுடைய வாலெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக கிரெடிட் ஆகுறது. நீங்களும் இந்த பயனை வந்து நீங்கள் அடையணும். அதுக்காக தான் இந்த முழு வீடியோவும் நான் உங்களுக்காக இந்த வீடியோ எடுக்கப்பட்டு நான் போட்டிருக்கேன். நீங்கள் கண்டிப்பாக இந்த முழு வீடியோவும் பார்த்து உங்களுடைய அக்கௌண்ட்டை நீங்களும் ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. அதே போல் நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த பெல்வினோட ஆட்டோ ஃபுல் இன்கம், அடுத்தடுத்த எந்த நெக்ஸ்ட் என்ன ஆட்டோ ஃபுல் இன்கம் வரும்னு சொல்லிட்டு உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் நான் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். நீங்கள் பார்த்துக்கலாம். என்னோட சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க அனைவருமே என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay, thank you.